முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் சில விஷயங்கள் எங்களுக்கு சொல்றாங்க. அதுல முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல நாங்க வாழும் காலங்கள்ல தேவைக்கு கூட சத்தியம் செய்யக்கூடாது. தேவை, நான் போலீஸ்ல அகப்பட்டுகிறேன், சத்தியம் பண்ணி சொன்னாதான் என்ன உடுவான்னு இருந்தாலும் சத்தியம் செய்ய வானாண்டாங்க. ஏன், என்ன காரணம்? ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தெளிவாக வருது, மின் சிஃபாத்தில் முனாஃபிகீன வல் யஹூத். இந்த பொய் சத்தியம் செய்யறதுக்கு தானே இந்த முனாஃபிக்குகள்ட நயவஞ்சகர்கள்ட குணம், அவர்களோட தன்மை, யூதர்களோட தன்மை என்று சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனாலதான் சொன்னாங்க, என்ன செய்வானா, சத்தியம் தேவை வந்தாலும் செய்யவானாண்டாங்க. இன்றைக்கு எங்கட வாய்கள்ல சத்தியம் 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 என்ன செய்யறது? 1000 பேருக்கு சத்தியம் செய்யறது இல்லைங்களா? பின்பற்றுது என்று சொல்லி இருந்தால் இந்த விஷயங்கள் எங்கட வாழ்க்கையில வரணும். வாயில இல்ல, வாழ்க்கையில உள்ளத்தால உறுதி கொண்டு செயல் மூலம் வெளிப்படுத்துறதுக்கு பேருதான் பின்பற்றுதல். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வயஹ்லிஃபூன அலல் கதிபி வஹும் யஅலமூன். இந்த யூதர்கள் பத்தி அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வர்ற நேரத்துல அவர்கள் பொய் சத்தியம் செய்வார்கள். பொய் சத்தியம் தானே செய்யவானான்னு சொல்லிக்கிறேன், அப்ப ஏன் தேவைக்கு கூட சத்தியம் செய்யக்கூடாது? மனிதன் தவறுக்கு மத்தியிலும் அதே போல என்ன மறதிக்கு மத்தியிலும் படைக்கப்பட்டவன். இதனால என்ன செய்யக்கூடாதுண்டா, தப்பி தவறி தேவைக்கும் சத்தியம் செஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு அந்த விஷயம் மறந்திருக்கும், நீங்க பொய்யான சத்தியத்தை செய்வீங்க, அல்லாஹ்விடத்துல மாட்டிக்கொள்ளுவீங்க. இதனால தேவைக்கு கூட சத்தியம் செய்கிறாங்க. யார்த வார்த்தை? முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். எங்க இருந்து சொன்னது? குர்ஆன்ல இருந்து சொன்னது. அல்லாஹ் சொல்ற வாசகத்தை சொல்லி சொன்னது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்லும் போது, இப்படி பொய் சத்தியம் செய்யக்கூடிய இவர்களுக்கு அஅத்தல்லாஹு லஹும் அஸாபன் ஷதீதா, கடுமையான நரக வேதனை இருக்குதுன்றதை அல்லாஹ் குர்ஆன்ல திட்ட தெளிவாக சொல்றான். இதனாலதான் தேவைக்கு கூட சத்தியம் செஞ்சிடக்கூடாது. சத்தியம் செய்யறதை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தவிர்த்து நடக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, மனி கததஅ ஹக்க இம்ரிஇன் முஸ்லிமின் பியமீனிஹி, ஒரு முஸ்லிமுடைய, முஸ்லிமான என்னுடைய சகோதரனுடைய ஒரு சொத்துக்காக வேண்டியோ அல்லது ஒரு ஹக்குக்காக வேண்டியோ ஒரு விஷயத்துக்காக வேண்டி பொய்யான சத்தியத்தை செஞ்சு இவர் என்ன செய்யறாரு? அதை அவருக்கு பக்கம் சொந்தமாக்கி கொள்றாரு. அவருக்கு இந்த விஷயம் கிடைச்சிட்டு, எப்படி கிடைச்சது? இன்னொருத்தன் சொத்து. அது எப்படி வந்தது? பொய் சத்தியத்தின் மூலமாக வந்தது. இப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கிறான் தெரியுமா? ஃபகத் அௌஜபல்லாஹு லஹுன் நார். அல்லாஹு தஆலா நரகத்தை கட்டாயமாக்குறான். அவன் நரகத்துக்கு போயிட்டே தான் ஆகுவான். அதை தடுக்கலாம், அதை தடுக்கலாம். அது மட்டுமான்னு கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹர்ரம அலைஹில் ஜன்னா. அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை அவனுக்கு ஹராமாக்கிட்டான். சொர்க்கம் போக ஏலா, ஹராம். எதால வந்த வினை இது? சத்தியம் செய்ய போய் வந்த வினை. அதுக்கு அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க சஹாபாக்கள், வ இன் கான ஷைஅன் யஸீரன் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலுமா, ஒரு சின்ன விஷயத்துக்கா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன் கலீபம் மின் அராக். இந்த பேனோட சைஸுக்கு தானே, பேனோட சைஸ் எவ்வளவு பெருசு பேனை, பேனை என்ன துமுகட்டு புல்லுமாய் சைஸா சிரிச்சு தானே. இந்த பேனோட ஒரு துண்டாக இருந்தாலும், ஒரு பேனையத்தான் போய் சத்தியம் செஞ்சு நாங்க அடுத்தவன்ட்ட இருந்து பறிச்சாலும் சரி, அல்லாஹ் நரகத்தை வாஜிபாக்குறான், ஸ்வர்க்கத்தை அவனுக்கு ஹராமாக்குறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்காக வேண்டித்தான் அவங்க அப்ப சொன்னாங்க, சத்தியம் செய்யறதை தடுத்துக்கோங்க வாப்பா, மறந்து சரி சத்தியம் செஞ்சிடாங்கோ, உங்களோட வாயில இருந்தோ உங்களோட செயல்ல இருந்தோ தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. தவறு நடந்திருந்தா அல்லாஹ் மீது சத்தியம் செய்வீங்க. இந்த பொய் சத்தியம் செய்யறவன் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். உலகத்திலையும் அவனுக்கு தண்டனை, நாளைக்கு ஆகிரத்திலையும் அவனுக்கு தண்டனைன்றது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததாக நாங்க பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு செய்தியை பதிவு செய்றாங்க. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க சொல்றாங்க, மூணு கூட்டத்தார்கள் இருக்கிறாங்க. சலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹ், அல்லாஹு தஆலா என்ன செய்ய மாட்டான்டா, கியாமத்துடைய நாள் அவங்களோட பேச மாட்டான். கியாமத்துடைய நாள்ல எங்களுக்கு உதவி செய்யறது யாரு? அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான், வேற யாராலையும் எங்களை காப்பாத்தலாது. அல்லாஹு தாலா கியாமத்துல இந்த மூணு கூட்டத்துல மூணு கூட்டத்தோட பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவங்கள பக்கமும் திரும்பியும் பார்க்க மாட்டான்டாங்க. வலா யுஸக்கீஹிம், அவங்கள அல்லாஹ் துப்புரவுபடுத்தவும் மாட்டான். துப்புரவுபடுத்துறதுன்னா என்ன? அவங்க பாவங்கள் செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிக்கவும் மாட்டான்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கூட்டத்துல ஒண்ணு யாரு தெரியுமா? ஃபஹலஃப பில்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியம் செய்றவன், அல்லாஹ் மீது பொய் சத்தியம் செய்றவனை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நாளை மறுமையில் அல்லாஹ் திரும்பியும் பார்க்க மாட்டான், ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா உதவி செய்யலன்னு சொன்னா நாங்க என்ன செஞ்சிருவோம்? நரகத்துல போய் விழுந்துருவோம். பாப்பா, நீ நரகத்துக்கு போக கூடாது, அல்லாஹ்வுடைய சொர்க்கம் உனக்காக வேண்டி காத்து கொண்டிருக்குது. முடியுமான அளவு சத்தியம் செய்யறதை தடுத்துக்கோங்கன்னு யாரு சொன்னாங்க? அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவங்க சொல்லிக்கிறாங்க.